கடியப்பட்டினம் அருகே நடுக்கடலில் மீனவர்கள் இடையே மோதல். குமரி மாவட்டம் கடியப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் நேற்று முன்தினம் மூன்று படகுகளில் கடலில் மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் நேற்று காலையில் நடுக்கடலில் படகை நிறுத்தி மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது முட்டம் பகுதியைச் சேர்ந்த சில மீனவர்கள் படகுகளில் வந்து கடியப்பட்டணத்தை சேர்ந்த மீனவர்களை சுற்றி வளைத்து கட்டைகளால் தாக்கி அவர்களது வலைகளையும் அறுத்து சேதப்படுத்தியுள்ளனர். இதில் கடியப்பட்டணத்தை சேர்ந்த தினேஷ் மற்றும் அவரது சகோதரர் மகேஷ் ஆகிய இருவர் காயம் அடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கடலோர காவல் படையினர் விரைந்து சென்று தாக்குதலில் காயமடைந்த இரண்டு மீனவர்களை மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வடசேரியில் உள்ள மீன் வளத்துறை அலுவலகத்தை கடியப்பட்டினம் மீனவர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் மீனவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் மொத்தம் ஐம்பத்தாறு பேர் மீது கடலோர காவல் குழும போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.